TAMILAR TV இப்போது உலகமெங்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சமீபத்தில் யூடியூப்ல ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு மல்டி சிங்கரு அன்பு சத்யா. தம்பி, உன் பேர் என்னப்பா?
பேர் அன்பரசன் என்கிற அன்பு சத்யா.
எப்படி இந்த பெண் குரல்ல பாட ஆரம்பிச்ச? முதல்ல என்ன பாட்டு பாடின ஆரம்பத்துல?
முதல்ல மேல் வாய்ஸ்ல தான் பாட ஆரம்பித்தேன் 2008ல். அதுக்கு பிறகு
என்ன பாட்டு பண்ணீங்க?
அஞ்சாதே என்ற திரைப்படத்துல இருந்து கண்ணதாசங்காரன் கோடி பேரை சொல்லி ஊத்தி கோடி, முதல்ல பாடின பாட்டு.
அதுதான் முதல்ல பாடினதா? அதுக்கப்புறம் பெண் குரல்ல?
பெண் குரல்ல வேலையில்லா பட்டதாரியில ஒரு பாட்டு இருந்துச்சு.
என்ன பாட்டு பாடுங்க.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சே உனக்குள்ளும் உண்டு.
சரி, இந்த பாட்டு பாடினீங்க. அதுக்கப்புறம் வந்து வெளி உலகத்துக்கு எந்த பாட்டு ரொம்ப வரவேற்பு பெற்றது?
அம்மா பாட்டு தான். அந்த வேலையில்லா பட்டதாரியில நான் ஜானகி அம்மா பாடின அந்த ஒரு பாட்டு.
அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு சில பாட்டு இருக்குல்ல, ஃபேவரட் பாட்டு, இந்த பாட்டு பாடினா மக்கள்கிட்ட பயங்கர கைத்தட்டல் கிடைக்கணும்.
செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன்.
இந்த சாங்
சரி, இந்த பாட்டு பாடினதுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட திடீர்னு ஒரு குரல் மாத்தி ஒரு வாய்ஸ் வரும்போது எப்படி மக்கள் அதை பாக்குறாங்க?
ரொம்ப டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. என்னடா ஒரு மேல் ஃபீமேல் வாய்ஸ்ல எடுத்து பாடுறது அவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. பட் அது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இந்த அளவுக்கு எடுத்து பாட முடியுதுன்னா அது நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியால தான், அந்த கடவுளால தான் நான் அந்த அளவுக்கு நான் என்னோட திறமையை நான் வளர்த்துக்கிட்டேன்.
எந்த பாட்டு பாடி தொண்டை கட்டிங்கன்னு உண்டு?
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி நான் நடந்ததில்லை. எனக்கு ஈஸியா, அதாவது அவ்வளோ சுலபமா வந்துடுது அந்த குரல். ரொம்ப கஷ்டப்பட்டு கோல்டு, என்ன சொல்றது, ஜலதோஷம் பிடிச்சதுனாக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாடுறதா இருக்கும். மற்ற நாள்ல கொஞ்சம் நல்லா பாடி
ரேஞ்ச் அதிகமா போற பாட்டுலாம் இருக்கலாம், ஹை பிச்சு, அந்த பாட்டு எந்த பாட்டு
இருக்கு? ஹை பிச்சு இந்த செவ்வந்தி பூ எடுத்த சாங்கு, அது போல சில சாங்ஸ்லாம் இருக்கு. அது போல தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாடுறதா இருக்கும். மற்றபடி எல்லா சாங்கும் ஈஸி தான்.
அழகு மலராட பாடலாமா?
பாடிடலாம். அது ஒரு ஃபியூ லைன்ஸ் உங்களுக்கு.
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலிகள் புலம்புவது கேள்.
இப்போ இந்த பாட்டு பாடும்போதெல்லாம் மக்கள் வந்து அப்படி உத்து பாக்குறாங்களா எப்படி?
கவனிப்பெல்லாம் என் மேலதான் இருக்கும். ஸ்டேஜில் என்ன பண்ணா எல்லா மக்கள் பார்வையும் என் என்னடா ஆன்னு அப்படியே ஒரு அது வியப்பா பார்ப்பாங்க.
அடிக்குது குளிர் பாடலாமா?
அடிக்குது குளிரா?
ரெண்டு லைன்.
அடிக்குது குளிரு,
அது சரி, அது சரி,
உன்னை போலவே.
பாட்டு பாடிக்கும் போது திடீர்னு மைக்கு புடுங்கினதெல்லாம் உண்டா?
இல்ல, இது வரைக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சதில்லை. ஆனா சில சில பாடல்கள்ல வந்து திடீர்னு கட் பண்ணி விட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு செக்ஸியான சாங்ஸ் ஏதாவது போட்டா மக்களுக்கு பிடிக்காத ஒரு பாட்டுன்ற மாதிரி அந்த டைம்ல திடீர்னு ஆஃப் பண்ணி போடுறாங்க.
நிலா காயுது பாடலாமா? ரெண்டு லைன்.
பாடலாம்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் போயுது காமன் விடும் பாணம்.
இப்போ இந்த மாதிரி பாட்டு ரெண்டு வாய்ஸு கலந்த மாதிரி பாடும்போது இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்கா?
கண்டிப்பா.
இப்போ ரெண்டு வாய்ஸ் கலந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு, இந்த பாட்டுல வேற ஏதாவது ஒரு பாட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரோஜாவின் மின்னல்கள் உனதழகினை படம் வரைந்திட, தாளாட்டும் உன் கண்கள் மனம் முழுவதும் மழை பொழிந்திட. ரோஜாவின் மின்னல்கள் உனதழகினை படம் வரைந்திட, தாளாட்டும் உன் கண்கள் மனம் முழுவதும் மழை பொழிந்திட, மழை நீரில் அதிரண்டு சேரும்.
இப்போ இந்த பாட்டு சில பாட்டுலாம் வந்து மல்டி வாய்ஸ்ல பாடும்போது அதையும் வியப்பா பாக்குறாங்களா?
கண்டிப்பா. இப்ப அதனாலதான் சென்னையில எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு, double voice singer Anbu சத்யான்ட்டு.
Super. அன்பு சத்யா ஒரு திறமைசாலி. மல்டி குரல்ல பாடுறது ஒரு வாய்ப்பு. ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, சுடுதண்ணி இதெல்லாம் குடிக்கிறது உண்டா?
ஐஸ் இப்போ வெயில் காலத்துல வந்து நம்மளுக்கு ஹாட் வாட்டர்லாம் நம்ம யூஸ் பண்றது இல்ல.
இல்லையா? ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தொண்டை கட்டிக்கினதெல்லாம் நிறைய பேர் சிங்கர்லாம் படம் பண்ண மாட்டாங்க.
அப்படிலாம் எனக்கு அமைஞ்சது இல்லை.
எது வேணாலும் அடிச்சு நொறுக்குவ.
அடிச்சுன்னு இருக்கு. ஆனா வாய்ஸ் ஓடி வந்துடும். நான் சொந்த ஊர் நெய்வேலி.
எந்த ஊர்? சொந்த ஊர்? அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி ஒரு திறமை இருக்குன்னு?
இப்போதான் தெரிய வந்துச்சு அவங்களுக்குலாம். இப்போ நம்ம அந்த யூடியூப்ல அந்த அம்மா பாட்டு மூலியமா தான் எல்லாருக்குமே ஒரு 3.5 crores viewers தாண்டிட்டாங்க. ஸோ அது எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மூலியமா எல்லாருமே என்ன கேட்குறாங்க. இப்போ நான் அது ஒரு கடைக்கு போனா கூட, தம்பி நீங்க தான் அந்த பாட்டை பாடினதான்ட்டு எனக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிது. அது எனக்கு நம்ம லைஃப்ல முன்னுக்கு வரனால ஒரு அடையாளம் கிடைச்சா எனக்கு ரொம்ப கொஞ்சம் பெருமையா இருக்கு.
எத்தனை வருஷம் அனுபவம்?
இது 13 இயர்ஸ், 13 வருஷம்.
13 வருஷம். விருதுகள் ஏதாவது கிடைச்சிருக்கா?
விருதுகள்னு சொல்ல போனா ஃபங்க்ஷன், அவார்டு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி சம் கொடுத்துருக்காங்க.
சூப்பர். யாராவது இதை பார்க்குறவங்க அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஊக்கப்படுத்துங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே எடுக்கப்படுகிறது. அப்புறம் வந்து ஒரு ஏதாவது ஒரு பஞ்சு பாட்டு ஒன்று பாடுங்க.
பஞ்ச் சாங்னா என்ன சாங் போடுறது?
ஏதாவது இப்போ உனக்கு ரொம்ப ஃபேவரட் அந்த பஸ் அந்த மாதிரி பாட்டு.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி.
Okay, super. ஏன்னா காப்பிரைட் வருன்றதுக்காக பாட்டு அப்பப்போ நடுவில் கட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து அவருடைய திறமையை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க வாய்ப்பு கொடுங்க. அன்பு சத்யாவுடைய மொபைல் நம்பர்
8072324513. இன்னொரு நம்பர் சொல்கிறேன், 8778509071.
யாராவது அழைத்து இவரை ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா அந்த பெல் பட்டனை டச் பண்ணுங்க.